உடுப்பு ஆடை அல்லாஹ் உதாரணம் சொல்லலாம், ஒன்னா தான் இருக்கணும், சேர்ந்து தான் இருக்கணும், பிரியக்கூடாது. அப்போ ஊருக்குள்ள இருக்கும்போதே பேசாம இருக்கலாமா? புருஷன் பொண்டாட்டி கட்டாயம் பேசணும், கதைக்கணும். இப்ப வெளிநாட்டுக்கு போகல, புருஷன் ஊர்ல தான், ஆனா ஒன்னா இருந்து கதைக்கல. எப்படி ஒன்னா இருக்கணும்? எப்படி இருக்கிறாங்க இப்ப? அவரு பாட்டுக்கு வருவாரு, இவ சமைச்சு வைப்பா, டேபிள் அப்படியே மூடி வைப்பா, அதுக்குண்டு ஒரு மேசை போட்டு இருக்கு, சாப்பாட்டு மேசை, அதுல போட்டு அவர் வருவார், திம்பாரு, எடுப்பாரு, போவாரு, உடுப்பு அயன் பண்ணி கொழி வைப்பா, வேலைக்காரி வருவாரு, எல்லாரும் இருப்பாரு. அப்படியே கையை நீட்டி நான் டவல் போதும், கையை துடைச்சி போட்டு அப்படியே போட்டு போட்டு அப்படியே வெட்டக்கறங்கி நான் செருப்பை தூக்கி போடுவா, அப்படியே போட்டுட்டு அப்படியே விளையாடுறவங்கள கார் சாவியை கொடுப்பா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கை. என்ன வாழ்க்கை இது? உட்கார்ந்து பேசுனீங்களா நீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேசினாங்க? நாலடி தள்ளி இருந்து பேசினாங்களா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, வீட்டுக்கு வருவாரு கணவர், வீட்டுக்கு வருவாரு, நான் மாதவிலக்குள்ள பெண்ணாக இருப்பேன், என் மடியில் படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுவாங்கங்கிறாங்க. என்னுடைய மடியில படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுவாங்கங்கிறாங்க. அப்போ வீட்டுல போய் பொண்டாட்டி மடியில படு, நீ சோபா வேண்டி போட்டு இருக்கிற, அதுல உட்கார வச்சுட்டு அப்படியே மடியில தலையை வச்சு படு. ஒரு நாளைக்கு நம்ம மடியில அவளை தொங்க வச்சு பார்ப்போமே. அப்ப மடியில தலை வச்சு படுக்கிற அந்த உறவு தான் புனிதமான அந்த உறவு. நம்ம என்ன சொல்ற, பிள்ளைகள் எல்லாம் இருக்கு, கொமர் புள்ள இருக்கு, இளந்தாரி புள்ள இருக்கு, மடியில எப்படி படுக்கிறோம்? உம்மட மடியில படுத்த, சாட்சிய மடியில படுத்தா தானே பிரச்சனை. உம்மட மடியில படுத்த பிள்ளைய சந்தோஷப்படும், பாப்பாவும் மௌத்துமே அரிக்காங்க, இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன் நான். அப்ப நாம வீட்டுல போது அப்படித்தான் செஞ்சாங்க. என்ன இது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் ஈத்திகாப் இருக்கிறாங்க. அப்ப வந்து சஃபியா ரலியல்லாஹு தான் வந்துட்டாங்க. பேசணும், புருஷனோட கதைக்கணும். பள்ளி அடியை வந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. நபி அவர்களும் விரட்டி விடல. அப்படியே கதைச்சி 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 நேரம் போய் அவங்கள வழி அனுப்புறதுக்கு ரோட்டுக்கு போறாங்க. ரோட்டுக்கு போய் ரெண்டு பேரும் அப்படியே நெருங்கி நின்று கதைக்கும் போது ரோட்ல ரெண்டு பேர் போறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ்ன்ட்டாங்க. வலைக்கும் அஸ்ஸலாம்ன்னுட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தாங்க, ஆஹா அலா ரிஸ்லிக்குமா, அப்படியே கொஞ்சம் நில்லுங்கன்னுட்டாங்க. நின்றாங்க. ஹாதிஹி சஃபியா பின்து ஹுயை, இது என் பொண்டாட்டி சஃபியா தான் ஆண்டுட்டாங்க. சொன்னோடனே அந்த சஹாபாக்கள், என்ன யா ரசூலல்லாஹ், உங்களை சந்தேகம் நினைப்போம்டா இதெல்லாம் சொல்றீங்கன்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல, இன்ன ஷைத்தான யஜ்ரி மஜ்ரதம், இது உங்களை சந்தேகம் நினைக்க மாட்டேன், ஷைத்தான் ரத்தம் ஒரு சின்ன நரம்புக்குள்ளாலையும் வருவான், ஒரு சின்ன இடம் கிடந்து அதுக்குள்ள வந்துருவான் ஷைத்தான், உங்களை வந்து மறுவா யோசிக்க வச்சிருவான், அதான் சொன்னேங்கிறாங்க. இப்ப எதுக்கு நான் இதை சொல்றேன்டா, இது என் பொண்டாட்டி என்று சொல்ற அளவுக்கு பயப்படுறாங்க ரசூலுல்லாஹ். அவ்வளவு நெருக்கமா நிக்கிறோம், தப்பா நினைச்சிருவான், வேற யாரோ ஒரு பொம்பளை கிட்ட நிக்கிறோம்னு நினைச்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியோடு நெருக்கமா இருக்கிறாங்க. அப்ப அந்த நெருக்கம்ங்கிறது, ஆடை என்பது எப்போதுமே ஒட்டி இருக்கும்ங்கிறது இதுதான். சின்னமா வந்தோமா போனோமா தூங்கினோமா எழுமினோமா கார் சாவியை பண்ணோமா கடை திறப்ப பண்ணோமான்னு இருக்கக்கூடாது. பொண்டாட்டிட்ட உட்கார்ந்து பேசணும், அவ மடியில படுக்கணும், தலையை சீவி விடணும், தலைக்கு எண்ணெய் வச்சு விடணும், பக்கத்துல இருக்கணும், அவங்களோட கதைச்சுக்கிட்டு இருக்கணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெருநாள் தினம் பள்ளிவாசல் வெளி, திறந்த வெளி. இப்ப பள்ளிவாசல்னா முற்ற வெளியில் நம்ம இப்ப மேடை போட்டு பேசிட்டு இருக்கிறோம். அப்படி பள்ளிவாசல் திறந்த வெளியில சஹாபாக்கள், ஹபஷி சஹாபாக்கள் மல்யுத்தம் விளையாடுறாங்க. பெருநாள் தினத்துல யுத்த விளையாட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வீழ்த்துறது, சிலம்படி, இப்படி அப்படியே விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயை கூப்பிடுறாங்க, சிவப்பி அப்படிங்கிறாங்க, ஹுமைராங்கிறாங்க. பொண்டாட்டிக்கு புருஷன் வேறையா ஒரு பேர் வச்சா அது வேற சந்தோஷம். பொண்டாட்டிக்கு அம்மா வச்ச பேர் ஒன்று இருக்கும், நாம ஒரு பேர் வைக்கிறது விளங்கிட்டா. அப்ப ரசூல்லா ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க, சிவப்பி என்று கூப்பிட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க. மல்யுத்தம் போகுது பார்க்க போறேன்டா, நான் பார்க்குறேன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடவுள்ல நின்று உடம்பால ஆயிஷா நாயை மறைச்சிக்கு நிற்கிறாங்க. ஆண்கள் பாத்திரக்கூடாது பெண்ணை, அப்போ ஒழுக்கமா நின்று பார்க்கலாம். அப்ப ரசூல்லா அப்படியே நின்றுக்கிட்டு அந்த நிலையில தன்னுடைய கையை இப்படி ஊன்றி பிடிச்சுக்கிட்டாங்க. இவங்க நின்று பார்க்கறதுக்கு தோதாக இந்த கையை குத்தி வச்சுக்கிட்டாங்க. இந்த கையை குத்தி வச்சா ஆயிஷா நாய் சொல்றாங்க, நான் அவருடைய தோளில் என்னுடைய தாடையை வைத்தேன், அவருடைய கன்னத்தோடு என் கன்னத்தை வைச்சேன். இப்ப ஒட்டி அந்த சொக்குல சொக்க வச்சுக்கிட்டு முதுகுல அப்படியே அணைஞ்சு நின்றுக்கிட்டு மறைஞ்சி, அப்ப உடம்ப நபிக்கு பின்னால மறைச்சு வைக்கிறா. முதுகுல அணைஞ்சு நின்றுக்கிட்டு இந்த நாடிய தாடைய இந்த தோல்ல வச்சுக்கிட்டு பார்த்துக்கு நிக்கிறேன். விளங்கிட்டா? அப்படியே பார்த்துக்கு நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கு நின்றேன். ரொம்ப நேரமாச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க கேட்கறாங்க, ஹல் யக்ஃபிகி ஆயிஷா, போதுமாமா பார்த்து போதுமா அப்படின்னு கேட்கறாங்க. ஆயிஷா நான் இல்ல இன்னும் பார்க்கணும்னுட்டாங்க. சரிம்மான்னுட்டாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்கறாங்க, போதுமான்னு கேட்டாங்க. இன்னும் பார்க்கணுன்ட்டாங்க. மூணாவது தடவையும் போதுமான்னு கேட்டாங்க, இன்னும் பார்க்கணுன்னுட்டாங்க. அதுக்கு பிறகு நபி அவர்கள் கேட்கறத விட்டுட்டாங்க. நானும் போதுமன்ட்டுட்டு வந்துட்டேன். இன்னொரு ஹதீஸ் ஆயிஷா நாய் சொல்றாங்க, அன்னைக்கு நான் சொன்னனே நபி அவர்கள் என்னை கூப்பிட்டாங்க, இப்படி பார்க்க கேட்டாங்க, நான் பார்த்தேன். அந்த முதல் தடவை ரசூல்லா போதுமான்னு கேட்டாங்கல்ல, அப்ப எனக்கு போதுமா தான் இருந்துச்சு. ஆயிஷா நாய் சொல்றாங்க, முதல் தடவை போதுமான்னு கேட்கும்போது எனக்கு நல்லா போதும், இதுக்கு மேல என்னத்தை பார்க்கறதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்ப நான் விளையாட்டை பார்க்கல, எதை பார்த்தேன்? எனக்காக இவர் எவ்வளவு நேரம் அந்த கையை ஊன்றிக்கு நிற்கிறாருன்னு சோதிச்சு பார்த்தேன். அன்பை டெஸ்ட் பண்ணிக்காங்க புருஷன் அன்பை. விளங்கிட்டா? எப்பவுமே அந்த பெண்கள்கிட்ட அந்த பழக்கம் இருக்கும். நமக்கு எத்தனை வயசானாலும் புருஷன் என்னோட இறக்கமான்னு சோதிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏதாவது ஒன்றுல சோதிப்பாங்க. ஆக்கி கொடுத்தது டேஸ்டா இருக்கான்னு கேட்டு பார்ப்பாங்க.
என்னோட இரக்கமா இருந்தா டேஸ்டா இருக்கேன்னு சொல்லுவார். நான் உடுத்த உடுப்பு நல்லா இருக்கான்னு கேட்டு பார்ப்பாங்க. என்னோட இரக்கமா இருந்தா நல்லா இருக்கும். இல்லாட்டி வேணுமெண்டே ஒரு புது சோட்டி ஒன்றை தச்சு நமக்கு தெரியாம சீட்டை ஒன்றை கட்டி ஒரு உடுப்பு ஒன்றை வேண்டி வேணுமெண்டே நமக்கு முன்னால வந்துக்கிட்டு கிறிட்டு போவாங்க. நம்ம ஆளுக்கு அது கண்ணுக்கு தெரியல. பொண்டாட்டி புதுசா ஒன்றை போட்டு கிரிக்காள், அதை அறாம் பார்க்காம அவர் பாட்டுக்கு இருந்தா இறக்கம் இல்லைன்னு அன்றைக்கு நைட்டெல்லாம் அழுவா. நாமளும் அப்படி இருக்கக்கூடாது, சொல்லணும். என்னடி புதுசா இருக்கி, சூப்பரா இருக்குடி, நல்லா இருக்கி, மாஷா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டோம்னா பாஸ்.